Praise the Lord. இரக்கமுள்ள நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு கம்பேஷனேட் ஹார்ட் இருக்கிறது. அவர் மன உருக்கம் உள்ளவர். நாமும் கூட அவ்விதமான ஒரு இருதயத்தோடு இந்த உலகத்தில் வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் நூற்றி ஏழாவது சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம். எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறார். எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போல ஆக்குகிறார் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் எப்போதும் எளியவர்களுடைய கூக்குரலை கேட்கிற தேவன், எளியவனுக்கு துணை நிற்கிற தேவன். விதவைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு, எளியவர்களுக்கு நம்முடைய ஆண்டவர் துணை நிற்கிறார் என்கிறதை நாம் மறந்து போகக்கூடாது. ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துக்கு வரும்போது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அதன் மேல் இந்த உலகத்தை, இந்த பூமியை பூச்சக்கரத்தை வைத்திருக்கிறார். அவர் எளியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறார். உலகத்துல எளியவன் புழுதியிலே காணப்படுகிறான், குப்பையிலே காணப்படுகிறான், தள்ளப்பட்ட ஒரு அனுபவத்தோடு இருக்கிறான். ஆண்டவர் அவனை எடுக்கிறார் என்று பார்க்கிறார். நீயோ கர்த்தருடைய கையிலே அலங்காரமான ராஜமுடியாயிருப்பாய் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவர் அவனை ஆம் குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். அவனை பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிறார். மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். இந்த காலை நேரத்தில் இவ்விதமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார் என்கிறதை அறிந்து உண்மை உத்தமமாக கர்த்தரை சேவிப்போம். ஒருவேளை இந்த நாட்களில் நம்முடைய சூழ்நிலை எவ்விதமாக இருந்தாலும் நமக்கு துணை செய்வார் ஒருவரும் இல்லையா இல்லையா இல்லை என்று இருந்தாலும், ஆம், நம்முடைய எளிய சூழ்நிலை அறிகிற தேவன். சவுல் கொள் சொல்லுகிறான், நான் எளிய குடும்பத்திலே உள்ளவன். கிதியோன் சொல்லுகிறான், மனாசேயில் என் குடும்பம் சிறியது. ஆம், ஆனால் ஆண்டவர் அவர்களை எடுத்தார், பிரயோஜனப்படுத்தினார், ஆசீர்வாதமாக மாற்றினார். இந்த காலை நேரத்தில் உங்களையும் எடுத்து உங்களையும் பிரயோஜனப்படுத்தி உங்களை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பதற்கு இந்த ஆண்டவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். விசுவாசியுங்கள். நாள் முழுதும் அவர் பாவர் கரத்துக்குள்ளே அடங்கி இருங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். எளியவனை சிறுமையிலிருந்து எடுத்து அவனை பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிற தேவன். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய ஜெபம் ஒருபோது கெட்டுப்போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் ஆண்டவரே, நீர் சிறுமைப்பட்டவனுக்கு செவிசாய்க்கிற தேவன். உம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்யும். இந்த நாளிலும் உம்முடைய வல்லமை இவர்களை ஆட்கொள்ளட்டும். உம்முடைய இரக்கங்களால் முடிசூட்டும். தேவைகளை சந்தியும், அற்புதமாய் நடத்தும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.